சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து ஒரு ஏக்கர் பத்து சென்ட் புஞ்ச நிலம் சார். ட்ரை லேண்டு தான், சர்வீஸ் கிடையாது சார், போர் கிடையாது, ட்ரை லேண்டு தான். சைட்டு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு போகிற ரோட்லேயே இருக்குது sir. Sir site pure red soil மண் சார், செம்மண் பூமி. சைட்டு பாருங்கள் சார். நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு நூறு அடிக்கு வரும் சார். சார் பஸ்ஸு போகிற ரோடு சார் இது. நம்ம மேல்மருவத்தூர் ரோட்லேருந்து வந்தவாசி டு மேல்மருவத்தூர் ரோட்லேருந்து உள் ரோடு சார் நம்மளுக்கு. அப்படியே பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயராக இருக்கும் நம்மளுக்கு, ஒரே நீட்டில் இருக்குது சார் சைட்டு. ஸோ பாருங்கள், தர்பூசணி போட்டு வச்சுருக்காங்க. ரெட் சாயில் மண் சார். ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணுறவங்க, இல்லை கோழி பண்ணை, இல்லை மாட்டு பண்ணை, இல்லை ஏன்னா ஆட்டு பண்ணை, மா பன்றி பண்ணை போடுறவங்க தாராளமாக சைட்டை செலக்ட் பண்ணுங்கள். இல்லைனா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்க சைட்டை சூப்பராக செலக்ட் பண்ணுங்கள் சார். சைட்டு வந்து நல்லா இருக்குது, பியூர் ரெட் சாயில் மண். நீங்கள் சைட்டை வந்து நேரில் பாருங்கள் சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டு வந்து முப்பதாயிரம் சொல்கிறாங்க சார். அவுட் ரேட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பது லட்சம் சொல்கிறாரு ஓனரு. உட்காந்து பேசும்போது எதனா கண்டிப்பாக ஒரு ஐநூறு ஆயிரம் கம்மியாக வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது சார். நல்ல ஒரு ரெட் சாயில் மண், நம்மளுக்கு பியூர் புஞ்ச நிலம் சார். பஸ்ஸு போகிற ரோட்லேயே அமைஞ்சிருக்குது நம்மளுக்கு சைட்டு. ஃபுல்லாக தர்பூசணி போட்டு வச்சுருக்காங்க. மண் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் சார். சைட்டு வந்து பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார் நம்ம. சார் பாருங்கள், மண் நம்மளுக்கு பியூர் ரெட் சாயில் மண் சார். நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே அமைஞ்சிருக்குது. நம்ம திண்டிவனத்துக்கும் அது சாரி நம்ம வந்தவாசி டு மேல்மருவத்தூர் ரோட்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும் சார். உள் ரோடு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சைட்டு நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். Okay, thank you.